ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்? அந்த உலகத்தை அழிக்க அளவுக்கு வல்லமை கொண்ட ஒரு சாத்தானை பற்றி பார்க்க போகிறோம். அந்த மிசைலோட பேர் என்னதுன்னா RS-28 Sarmat. அதுக்கு இன்னொரு பேர் என்னதுன்னா சாத்தான். சாத்தான் அதுதான் டேஞ்சரான ஒரு வெப்பனை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எல்லாரும் ஒரு டெவில தான் சாத்தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, சாத்தான் சொல்ல அந்த பேரை கட்டல ஒரு டெரர் இருக்கும். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஒரு பய உணர்ச்சி வரும். அதே மாதிரி தான் இந்த உலக நாடுகள் எல்லாமே பயப்படுற ஒரே மிசைல் என்னதுன்னா சார்மாத் தான். இந்த RS-28 Sarmat. இந்த மிசைலை கண்டா அமெரிக்கா மட்டும் இல்லை, டோட்டல் நேட்டோவே பயரும். இதோட உண்மையான பேர் என்னதுன்னா RS-28 Sarmat. ஆனால் இதுக்கு நேட்டோ வச்ச பேர் என்னதுன்னா சாத்தான். இந்த சாத்தான் மிசைலை மட்டும் ஒரு நாடு மேல ஏவிட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த மிசைலால அந்த நாட்டே அழிக்க முடியும். அது மட்டும் இல்ல, ஒரு சின்ன நாடுன்னு அந்த நாட்டை ஈஸியாக அழிச்சிரும். ஆனா ஒரு பெரிய நாடுன்னா அதோட முக்கியமான பேசஸ், அது மட்டும் இல்ல முக்கியமான ஸ்டேட்ஸ் எல்லாம் அழிக்க அளவுக்கு வல்லமை கொண்டதான் இந்த SARMAR 28. இந்த உலகத்திலேயே அதிக தூரம் சென்று டிராவல் பண்ணி நம்ம எனிமிஸ் பேசஸ் மட்டும் இல்லை, எனிமியோட தலைநகரம் அது மட்டும் இல்லை, எல்லாத்தையும் அடிக்கிற அளவுக்கு வல்லமை கொண்ட ஒரே மிசைல் என்னதுன்னா இந்த சார்மாத் தான். இந்த சார்மாத்துடைய ரேஞ்ச் எவ்வளோன்னா 18,000 கிலோமீட்டர். அப்போ பாத்துருங்க, இது 18,000 கிலோமீட்டரோட சென்று தாக்க அளவுக்கு வல்லமை கொண்டதான் இந்த சார்மாத். யாருனாலும் அதிகமான தூரம் செல்ற அளவுக்கு மிசைலை உருவாக்கலாம். பட் அதோட பேலோட் கெப்பாசிட்டி, அதோட கேரிங் கெப்பாசிட்டி தான் இம்பார்ட்டன்ட். இதில் எவ்வளோ கொண்டு போகலான்னா 208.1 டன். அப்போ பார்த்துடுங்க, 200 டன்னுக்கு மேல அளவுக்கு வெடி மருந்தை கொண்டு போய் தாக்க அளவுக்கு வல்லமை கொண்டதான் இந்த சார்மாத். இதை வந்து சாத்தான் சொல்றேன், அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இது உண்மையான பேரு சாத்தான் தான். இவ்வளவு டேஞ்சரான மிசைல் வந்து சாத்தான் தான் சொல்லணும். இது எப்போ ரஷ்யாவுக்குள்ள சர்வீஸ்ல வருதுன்னா 2023 தான் சர்வீஸ்லேயே வருது. பட் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒயிட் எலிஃபென்ட் மாதிரி தான் இது இருந்திருக்கு. ஐ மீன் கற்பனைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி தான் இருந்திருக்கு. பட் இது இணைஞ்சது எப்போம்னா 2023 தான் இணைஞ்சிருக்கு ரஷ்யாவோட ஆர்மியில. இதோட லென்த் எவ்வளோன்னா 35.3 மீட்டர் அளவுக்கு லென்த் இருக்கும். அதோட டயாமீட்டர் என்னதுன்னா 3 மீட்டர். அப்போ பார்த்துடுங்க மிசைல் எப்படி இருக்கும், ராட்சச மிசைல் மாதிரி இருக்கும். இதுல எத்தனை வார்ஹெட் பொருத்த முடியும்னா மினிமம் 16 வார்ஹெட்ஸ் பொருத்த முடியும். அப்போ பாரு, நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன நாடை ஈஸியாக அழிச்சிடலாம். ஆனால் பெரிய நாட்டில் உள்ள தலைநகரங்கள், அவங்களோட ஆர்மி பேசஸ், நியூக்ளியர் சைட் எல்லாம் தாக்கி அளவுக்கு வல்லமை கொண்டதான் இந்த மிசைல். இந்த மிசைல் வந்து ஏன் பவர்னு சொல்றாங்கன்னா, இந்த சாத்தான் வந்து அதிகமான தூரம் சென்று போய் தாக்கும். அது மட்டும் இல்லை, இதோட பேலோட் கெப்பாசிட்டி தான் அதிகம்.
200 டன் மேலே கொண்டு போனால் பார்த்துருங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன நாடுகள்லாம் போட்டால் அந்த நாடே இருக்காது. பெரிய நாடுகள்லாம் போட்டால் அவங்களுடைய முக்கியமான பேசஸ்ல உள்ள எல்லா இதுவும் அழிச்சிடலாம். அதனால இது சக்தி வாய்ந்தது. இது வந்து ஒரு கிளைட் வெஹிக்கிள், ஓகேவா? ரீஎன்ட்ரியாக அடிக்கக்கூடிய வெஹிக்கிள். இதோட தெர்மல் ஃபேஸில் நம்ம இதை பிடிக்கலன்னா கண்டிப்பாக அது எனிமி ஸ்பேஸை அடிக்கும். அவ்வளோத்துக்கு வல்லமை கொண்டதான் இது. நம்ம இதுக்கு 18,000 கிலோமீட்டர் அளவுக்கு லாங் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், ஏன் இந்தியாவில் இவ்வளோ தூரத்துக்கு மேக் பண்ண மாட்டாங்கன்ட்டு. ஒன்று சொல்லட்டா, நம்ம வந்து எவ்வளோ தூரம் மிசைல்ஸ் ரேஞ்சை ஏற்றிக்கிட்டே இருக்கோமோ நமக்கு அவ்வளோ தூரம் எனிமி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ரஷ்யா தான் வந்து உலகத்திலே ரஷ்யாவுக்கு இல்லாத எனிமி கிடையாது. யூரோப்பியன்ஸ் ஃபுல்லாகவே எனிமி வந்து ரஷ்யா தான். அதனால நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரேஞ்ச் வந்து நமக்கு சைனாலாம் அடிக்க முடியும் நம்மளால. அதுவே ரேஞ்சை நம்ம வந்து நம்ம மிசைல் ரேஞ்சை அமெரிக்காவுக்கெல்லாம் வச்சுருந்தோம்னா அமெரிக்காக்காரன் என்ன செய்வான்? அவனுக்கு இதுக்கு என்னடா ஏதாவது நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம இந்தியாவில் கண்டிப்பாக அமெரிக்காவை தட்ட முடியும். ஏன்னா ரேஞ்சு அதுக்குள்ளே ரேஞ்சு மிசைல்ஸ் இருந்துன்னா கண்டிப்பாக அடிக்கும். அதனால தான் எல்லாரும் வந்து அவ்வளோ ரேஞ்சான மிசைல்ஸ் வைக்க மாட்டாங்க இதுக்கு. ஏன்னா நல்லா இருக்க நாடுக்குள்ள சண்டை வரும், அதுதான் முக்கியமான காரணம். இப்போ வர இந்த உலகத்திலேயே அதிக தூரம் தின்று சாக்கக்கூடிய மிசைல் என்னதுன்னா இந்த சாத்தான் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Anie YS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு கொடுங்க. அப்பதான் இது மாதிரி இப்படி வீடியோஸ் படி எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். Bye guys.